வட மாநிலத்தில் இருக்க தமிழர்கள்ட்ட போய் செருப்படி வாங்கின கதை கூட இருக்கு.
தோல்வி பயத்தில் புலம்ப தொடங்கிவிட்டார் நம்முடைய.
இந்த சீப்பு செந்தில் போன்ற அரைக்கிறீங்க போடுற மனக்கணக்குகள் எல்லாம்
ஆட்சி பிஜேபியோட ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கு. யோகியோட ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கு.
தந்தி டிவி ரிப்போர்ட்டரோட முகமே சுருங்கி போச்சு.
தோல்வி பயத்தில் புலம்ப தொடங்கிவிட்டார் நம்முடைய நரேந்திர தாமோதர தாஸ். ஆம் ஆத்மியும் காங்கிரசும் கூட்டணி,
யோ சீப்பு, என்ன அப்படியாகி போச்சு? டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணி, அதனால பாரதிய ஜனதா கட்சி அங்க ஜெயிக்கவே போறதில்ல, இந்த புள்ளி வச்ச கூட்டணி மட்டும்தான் அங்க அல்லோ அல்லுன்னு சீட்டு அள்ள போகுது அப்படின்னு நேற்று தான் நீ உருட்டோ உருட்டுன்னு உருட்டுன. இன்னைக்கு காலையில டிவியை ஆன் பண்ணோம்னா டெல்லி காங்கிரஸ் தலைவர் கட்சியை விட்டே ஓடிட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வருது.
டெல்லி மாநிலத்தின் காங்கிரஸ் தலைவர் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். ஆம் ஆத்மி கட்சியுடன் கூட்டணி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவர் ராஜினாமா செய்திருக்கிறார்.
ஏன் கட்சியை விட்டு ஓடி இருக்காருன்னு பார்த்தா, ஆம் ஆத்மி நம்முடைய காங்கிரஸ் கட்சியை தொடர்ந்து விமர்சிச்சுட்டு வந்த கட்சி, காங்கிரஸ் மீது விமர்சனம் செஞ்சு வளர்ந்த கட்சி, அந்த கட்சியோட போய் காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கே அப்படின்னு காங்கிரஸோட தலைவரே ஓடி போயிட்டாரு. இதுதான் ஐஎன்டிஏ கூட்டணியோட நிலைமையா இருக்கு. இவனுங்களா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆம் ஆத்மிக்கு ஒரு 25% ஓட்டு இருக்கு, காங்கிரஸுக்கு ஒரு 15% ஓட்டு இருக்கு, இது ரெண்டும் சேர்ந்தா பாரதிய ஜனதா கட்சியை தோக்கடிச்சிடலாம், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரியான கால்குலேஷன் நடக்கும் அப்படி இப்படின்னு பல்வேறு மனக்கணக்குகளை போடுறாங்க.
இவையெல்லாம் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு ஒரு பலத்த பின்னடைவை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறது.
இந்த சீப்பு செந்தில் போன்ற அரைக்கிறீங்க போடுற மனக்கணக்குகள் எல்லாம் மக்கள் தவிடு பொடி ஆக்கிட்டு வர்றாங்க. நிச்சயமாக இந்த பாராளுமன்ற தேர்தலில் டெல்லியில ஆம் ஆத்மியும் காங்கிரஸும் கூட்டணியில இருந்தாலும், நெருங்கிய உறவுல இருந்தாலும், 2014 போல 2019 போல டெல்லியில் இருக்க 7 இடத்துல 7 இடங்களையும் பாரதிய ஜனதா கட்சி அள்ள போகுது அப்படிங்கிறது தான் இப்போதே கள நிலவரம். இப்படி தமிழகத்துக்குள்ள உருட்டிட்டு இருந்த இந்த அல்லக்கைகள் எல்லாமே இங்கேருந்து மைக்கையும் கேமராவையும் தூக்கிட்டு வட மாநிலத்தில் இருக்கிற தமிழர்கள்ட்ட போய் செருப்படி வாங்கின கதை கூட இருக்கு. என்னன்னா, இந்த தத்தி டிவி இருக்காங்கல்ல, இவங்க இங்கேருந்து கஷ்டப்பட்டு கிளம்பி போய் உத்தரப்பிரதேசம் போய் அங்க வசிச்சுட்டு வர்ற தமிழர்களிடையே உத்தரப்பிரதேசத்துல பிஜேபியோட ஆட்சி எப்படி இருந்துச்சு, இதுக்கு முன்னாடி இருந்த அகிலேஷோட ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்னு அவங்கள்ட்ட கேள்வி கேட்க
முன்னாடியோட இப்போ ரொம்ப நல்லா இருக்கு. யூபியோட ஆட்சி பிஜேபியோட ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கு. யோகியோட ஆட்சி ரொம்ப நல்லா இருக்கு.
அவங்க பட்டார்னு அடிச்சிட்டாங்க. பிஜேபியோட ஆட்சி சூப்பர், யோகியோட ஆட்சி சூப்பர் அப்படின்னு பதில் சொல்ல தந்தி டிவி ரிப்போர்ட்டரோட முகமே சுருங்கி போச்சு. ஏன்னா இவங்க எதிர்பார்த்த பதிலே வேற, லைவ் வேற ஓடிட்டு இருக்கு. ஐயையோ என்னையா இப்படி பண்றீங்களே அப்படின்னு முகத்தை சுழிச்சுக்கிட்டாப்ல அந்த ரிப்போர்ட்டர். அடுத்து மணல் கடத்தல் கும்பல் இங்க இருந்து கிளம்பி காஷ்மீர் போய் அங்க இருக்கிற தமிழ் மக்களிடம் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்க அவங்க தாமரைக்கு தான் ஓட்டு போடுவேன்னு பளிச்சுன்னு பதில சொல்லிட்டாங்க.
நான் பூவில் தான் போடுவேன்.
இந்த கேள்வியில திருப்தி ஆகாதவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இங்க நிலவரம்லாம் எப்படி இருக்கு, இப்போ எப்படி நீங்க வசிக்கிறீங்க அப்படின்னு கேட்க அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய மனசுல ஒருத்தவர் இருக்காரு, மிகப்பெரிய மாற்றத்தை காஷ்மீர்ல உருவாக்கி காட்டியிருக்காரு, அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த காஷ்மீர் 370 ஆர்டிக்கலை பிரதமர் narendra modi அவர்கள் துணிச்சலா நீக்கின உடனே இருக்கிற முட்டு சந்து போராளிகள் எல்லாம் காஷ்மீர் எங்க இருக்குன்னே தெரியாத இந்த போராளிகள் எல்லாமே குயமுயா குயமுயான்னு கத்துனாங்க. ஆனா அங்க இருக்கிற தமிழர்களோட குரல் இன்னைக்கு என்னவா இருக்குன்னா, இந்த 370 ஆர்டிக்கலை நீக்கிறதுனால நாங்க கஷ்டப்பட்டு இத்தனை ஆண்டு காலமாக இங்க வாழ்ந்திருக்கோம், இங்கே என்னோட குழந்தைகள்லாம் இங்க தான் படிக்க வச்சுட்டு இருக்கோம், அப்படி இருந்தாலும் எங்களுக்குன்னு சொந்தமா இடம் வாங்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சு. அந்த நிலைமையை பிரதமர் narendra modi அவர்கள் மாற்றி காட்டியிருக்காரு, அவருக்கு தான் எங்களுடைய ஓட்டு அப்படின்னு ஆணித்தரமா அடிச்சு சொன்னதை பார்த்து
கிடைச்சிருச்சு. நாங்கள் இப்போ இங்கே இடம் வாங்கலாம், நாங்கள் இங்கே என் பிள்ளை குடிக்க பேர் இடம் வாங்கலாம், பசங்களுக்கு இடம் வாங்கி கொடுக்கலாம். அது எங்களுக்கு வந்து இங்கே ஆயிடுச்சு.
இந்த மணல் கடத்தல்காரனுக்கும் மூஞ்சி சுருங்கி போச்சு. அடுத்து காங்கிரஸோட சொம்பு தூக்கி ஊடகத்துக்கு கர்நாடகா மக்கள் சரியான பதிலடியை கொடுத்திருக்காங்க. அந்த டிவியோட நிருபர் வெளியில வந்துட்டு 2000 ரூபாய் காங்கிரஸ் சித்தராமையா கொடுத்துட்டாரு மகளிருக்கு அப்படி இப்படின்னு பல்வேறு பில்டப்பை கொடுத்துட்டு
2,000 rupees per woman in a household in poor families and
மக்கள்கிட்ட போய் சகோதரிகள்கிட்ட போய் பஸ்ஸில் ஏறிட்டு இது மாதிரி சித்தராமையா 2000 ரூபாய் கொடுத்துருக்காரு, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்க அவங்க மோடிஜிக்கு தான் ஓட்டு போடுவோம். ஏன் நீங்க மோடிஜிக்கு ஓட்டு போடுறீங்கன்னு கேட்க, சூப்பரான நபர் Modiji is a good person அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க.
Modi or Siddaramaiah?
Modiji sir.
Modi ji. Why?
Good person.
ஐயோ இவங்க இப்படி சொல்லிவிட்டாங்களே அப்படின்னு மைக்கை தூக்கி இன்னொரு சகோதரியிடம் ஓடி போய் கேட்க அவங்க பட்டார்னு போட்டாங்க. பிரதமர் narendra modi அவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும், அப்பதான் நம்முடைய நாடு சேஃபா இருக்கும் அப்படிங்கிறத போட்டு உடைச்சிட்டாங்க.
Modi ಬಂದ್ರೆ ದೇಶ ಸೇಫ್ಟಿ ಆಗಿರುತ್ತೆ.
ஐயோ என்னடா அது எவனை கேட்டாலும் இப்படியே சொல்றானே அப்படின்னு ஓடி போய் இன்னொருத்தவங்கள்ட்ட கேள்வியை மாத்தி கேட்கிறாப்ல.
Siddaramaiah guarantee better, Modi guarantee better.
Modi கேரண்டியா இல்ல சித்தராமையாவோட கேரண்டியா எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்க மக்கள் கொஞ்சம் கூட யோசிக்கல, modi கேரண்டி தான் அப்படின்னு ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க.
Modi guarantee.
Modi guarantee.
Modi guarantee,
2000 ரூபா சித்தராமையா கொடுத்துருக்காரு, அது இதுன்னு அள்ளி இலவசத்தை தெளிச்சிருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட கொஞ்சம் கூட, கொஞ்சம் கூட மக்கள்கிட்ட எடுபடவே இல்லை. அடடடடா, யாரை கேட்டாலும் மோடின்னு சொல்றாங்களே, நான் எங்க எஜமான்ட்ட என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு மிரண்டு போன அந்த நிருபர் ஓடி போய், சரி இவங்கெல்லாம் தான் இப்படி சொல்றாங்க, பதில் சொல்றாங்க அப்படின்னு முதல் முறையா ஓட்டு போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்காங்களே அந்த இளைஞர்களிடம், கல்லூரி படிக்கக்கூடிய அந்த மாணவிகளிடம் ஓடி போய் கேட்க, அவங்களும் கொஞ்சம் கூட யோசிக்காம மோடி கேரண்டி தான் வேணும் அப்படின்னு அடிச்சு சொல்ல,
की गारंटी और सिद्धरामैया गारंटी। भाई Development, what development?
அந்த நிருபரோட முகம் போன போக்கு இருக்கே, ஐயோ பயங்கரமா போச்சுங்க.
Narendra Modi guarantee पक्का।
அந்த அளவுக்கு பிரதமர் narendra modi அவர்களுக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மிகப்பெரிய செல்வாக்கு பாரத தேசம் முழுவதும் பரவி விரிஞ்சு கிடக்கு. ஆனா இவனுங்க இங்க இருக்கிற ஒரு சில அல்டா சொல்றாங்கன்னா உருட்டிட்டு கிடக்குறாங்க. பிரதமர் narendra modi அவர்களுக்கு செல்வாக்கே இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லை அப்படின்னு உருட்டிட்டு கிடக்குறாங்க. நீங்க வேணா பாருங்க, இந்த முறை மிகப்பெரிய புரட்சி நடக்க இருக்கு. இவங்க ஓட்டு அள்ளிடுவோம் அப்படி இப்படி அப்படின்னு சொல்ற ஸ்டேட்டுகள் எல்லாமே இந்த வாட்டி பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை பெற போறாங்க. குறிப்பா வெஸ்ட் பெங்கால்ல மாபெரும் மாற்றம் நிகழ்ந்துட்டு இருக்கு. இப்ப கண் கூட அந்த மாற்றம் தெரிய தொடங்கி இருக்கு. வெஸ்ட் பெங்கால்ல கடந்த முறை பாரதிய ஜனதா கட்சி 18 இடங்களை வெற்றி பெற்றது. இந்த முறை நிச்சயமாக 35 தொகுதிகளுக்கு மேல் பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கிற கிரவுண்ட் ரிப்போர்ட் சொல்லுது. ஏன்னா பிரதமர் narendra modi அவர்கள் வெஸ்ட் பெங்காலுக்குள்ள நுழைஞ்சாலே அங்க கிடைக்கிற அந்த ஆர்ப்பரிப்பான வரவேற்பு இருக்கு பாருங்க. சாமானிய மனிதர்கள் உணர்ச்சி பொங்க பிரதமர் narendra modi அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த வரவேற்பு இருக்க, அந்த வரவேற்பே மிகப்பெரிய சான்று. பாரதிய ஜனதா கட்சி வரலாற்று வெற்றியை வெஸ்ட் பெங்கால்ல பதிய வைக்க போறாங்க அப்படிங்கிறது. இப்படி bjpயோட வளர்ச்சியை வெஸ்ட் பெங்கால்ல தாக்கு பிடிக்க முடியாத மம்தாவும் மம்தாவோட கட்சிக்காரவங்களும் வன்முறையில இறங்கியிருக்காங்க. மிரட்டி உருட்டி எப்படியாவது நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு ரத்த வெறி கொண்டு களத்துல இறங்கியிருக்காங்க. நேற்று கூட பாரதிய ஜனதா கட்சியோட சாமானிய தொண்டரை, அதுவும் ஒரு சகோதரிய அடிச்சு ரத்தம் வர வச்சிருக்காங்க.
இதுக்கெல்லாம் வெஸ்ட் பெங்கால் மக்கள் பயப்படவே இல்லை. மம்தாவை எதிர்த்து, மம்தாவோட அராஜகத்தை எதிர்த்து துணிஞ்சு நிற்கிறாங்க. இப்படி வெஸ்ட் பெங்கால் நிலவரம் பரபரப்பா போயிட்டு இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழக முதலமைச்சரும் திமுகவோட தலைவருமா இருக்க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி ஸ்டாலினும் வட மாநிலங்கள்ல எல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாங்க அப்படின்னு செய்தியா பார்க்க முடிஞ்சுச்சு. சரி போறீங்க, அங்க போய் எப்படி பேசுவீங்க, என்ன பேசுவீங்க அப்படின்னு மக்கள் இன்னைக்கு கழுவிகளை ஊத்திட்டு இருக்க பிரதமர் narendra modi அவர்கள் அங்க பட்டை கிளப்பிட்டார் பிரச்சாரத்துல. சனாதன தர்மத்தை கொசு டெங்குவை போல ஒழிப்பேன் என்று சொன்ன திமுக தலைவர்களை கொண்டுங்க பிரச்சாரத்துக்கு வர போறாங்களாமையா அப்படின்னு மகாராஷ்டிரால பிரதமர் narendra modi அவர்கள் போட்ட போடல இப்ப பேச்சு மூச்சே காணோம்.
डीएमके पार्टी, वो उनकी खासम खास, वो कह रही है सनातन को गालियां देने पर अब उतारू है। कहती है ये सनातन तो डेंगू है, मलेरिया है। और जो लोग सनातन के विनाश की बात करते हैं उन्हें इंडिया गाड़ी के लोग महाराष्ट्र बुलाकर उनका सम्मान करते हैं। ये दृश्य देख करके मुझे तो सोचता हूं बाला साहब के पर कितनी बीती होगी, बाला साहब ठाकरे के मन पर कितनी चोट पहुंची होगी। ऐसे लोग हैं ये। इतना ही नहीं, इंडी अगाड़ी वोट बैंक की राजनीति में इतना गिर गया है कि शिवाजी महाराज की धरती पर ये औरंगजेब को मानने वालों से जाकर के मिल गए हैं। नकली शिवसेना इन सब एजेंडों में इन लोगों के साथ कंधे से कंधा मिलाकर चल रही है। आज बाला साहब ठाकरे होते तो इनकी ये हरकतें बहुत दुखी करती, और आज भी उनकी आत्मा जहां भी होगी सबसे ज्यादा दुखी उनके इन कारनामों से होती होगी।
அங்க காங்கிரஸ்ல இருந்த தலைவர்களும் யாருமே கூப்பிடல போல இருக்கு. அமைதியா இப்போ வந்து ஊட்டிக்கு போறதா ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னோட தனிப்பட்ட விருப்பம் என்னன்னா, இங்க இருந்து ஸ்டாலின் அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகனுமாகிய உதயநிதி ஸ்டாலின், ஆ ராசா இவங்க எல்லாம் வந்து வடமாநிலம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணும். வடமாநிலம் முழுவதும் இவங்க பண்ற பிரச்சாரத்துல பிரதமர் narendra modi அவர்கள் 400 இடங்கள் டார்கெட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதை 500 இடங்களா மாற்றக்கூடிய கெப்பாசிட்டி திமுக காரவங்களுக்கு தான் இருக்கு அப்படின்னு நம்மளுடைய தனிப்பட்ட கருத்து. நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களை கூப்பிடுங்க. காங்கிரஸ் தலைவர்களே, நீங்க வட மாநிலத்திலிருந்து இங்கிருந்து தூக்கிட்டு போங்க. ஸ்டாலின் அவர்களை தூக்கிட்டு போங்க, உதயநிதி ஸ்டாலினை தூக்கிட்டு போங்க, ஆ ராசாவை தூக்கிட்டு போய் பிரச்சாரம் பண்ணுங்க. உங்களுடைய பிரச்சாரம் எங்களுக்கு தேவை, உங்களுடைய சேவை எங்களுக்கு தேவை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் எல்லாமே மிகப்பெரிய உற்சாகத்தில் இருக்காங்க திமுகவோட பிரச்சாரத்தை எதிர்பார்த்து. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.